இன்னைக்கு ஃபுல் டே இது நேரலை போட்டிருக்கேன். கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுறேன், ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வருவாங்க பேச. இது சேனலை ஒழுங்காக போய் ஃபாலோ பண்ணுறதே இல்லை நான். ஃபுல்லாக வேலை சரியாக இருக்குது. டெய்லி ஒரு ஒரு மணி நேரம் மோட்டிவேஷன் ஸ்பீச் கொடுப்பேன் காலையில். அப்போல்லாம் எவ்வளோ பேர் வருவாங்க. நேற்று முந்தினத்து பேசினேன், ரெண்டாயிரம் பேர் வந்தாங்க கேட்குறதுக்கே. போடுங்களாங்க்கா நேரலை போடுங்க அப்படின்வாங்க. என்ன ஒர்க் பண்ணியிருக்கேன்றது நான் கேமராவில் பிடிக்கிறோம். எப்பாடி மூணு பேர் இருக்கீங்க, பேசுங்க. அமைதியாக இருக்கீங்க. வணக்கம் அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? மத்தியானம் எல்லாரும் சாப்பிட்டாச்சா? விக்கி, இந்த வெயில் போயிட்டு போயிட்டு வருதுல்ல.
பட்டு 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 இங்கே வர்றா. ரேணுகா வாமா, எப்படிம்மா இருக்க? ஹாய் அக்கா, லைக் போட்டாச்சு அக்கா. வாங்க வாங்க, எப்படி இருக்கீங்க? ரேணுகாவை பார்த்து எவ்வளோ நாள் ஆச்சு? எப்படிம்மா இருக்க? இங்கே கரண்ட் இல்லை சுத்தமாக. சாப்பிட்டாச்சா ரேணுகா? கரண்ட் இல்லாததுனால உட்காந்துருக்கேன். காலையிலேருந்து எல்லார் வீட்லேயும் கரண்ட் இருக்கு. எங்கள் வீட்டில் வந்து மீட்ரு எரிஞ்சு போச்சு. எப்படிம்மா இருக்க ரேணுகா? சாப்பிட்டீங்களா எல்லாரும்? என்ன சாப்பிட்டீங்க? வீட்டில் எல்லோரும் நல்லா இருக்காங்களா? சாப்பிட்டாச்சு அக்கா. நான் சாப்பிட்டேன் அக்கா. நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன். நீ எப்படிம்மா இருக்க? ரொம்ப நாள் ஆச்சு. நானும் நேரலையே போடுறதே இல்லை, அதனால். வாங்க ராஜா, வணக்கம். Thank you. Like போட்டிங்களா? Thank you. சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா சொல்லுங்கள். நீங்கள் சாப்பிட்டீங்களா? ரேணுகா என்னம்மா சாப்பிட்ட? உங்கள் வீட்டில் என்ன சமையல்? ராஜா சாப்பிட்டீங்களா? கரண்ட்டு காலையிலேருந்து ஆஃப் ஆயிட்டு. நான் நினச்சேன் எல்லோரும் இருக்கு பார்த்தா கடைசியில் எங்கள் வீட்லேயே போய் இது மீட்ரு எரிஞ்சு போயிருக்கு. ஆள் கூப்பிட்டா வரவே இல்லை. விக்கி, ரேணுகா என்னம்மா சாப்பிட்ட? நல்லா இருக்கேன்க்கா. ரொம்ப நாள் ஆயிடுச்சு நம்ம பார்த்து ரேணுகா. என்ன சாப்பாடு? சாப்பாடு சாப்பிட்டீங்க? அண்ணாச்சி சாப்பிட்டீங்களா? என்னாச்சு? சுத்து நெட்டு சுத்தா? அப்படியா? வீட்டில் ஒய்ஃபை கனெக்ட் நெட்டு அப்படி இருந்து சுத்துதா என்னன்னு தெரியலையே. நேரலை போட்டாலே பிரச்சனை தான்.
நெட்டு ஒழுங்கா வருதாம்மா ரேணுகா? நெட்டு ஒழுங்காக வருதா பாரு, செக் பண்ணு. ராஜா இருக்கீங்களா? ஃபோன் பண்ணிட்டியாம்மா? ஆ. இருக்காங்க. அம்மா நல்லா இருக்காங்களா? சாப்பாடு மாங்காய் போட்டு சாம்பார். அப்படியா? ரசம் கூட்டு சூப்பராக இருக்குமே. செம்ம சமையல் தான், நல்லாயிருக்கும் ரேணுகா. மழையாங்க உங்கள் ஊரில்? இங்கெல்லாம் சரியான மழை, தினந்தோறும் மழை பெஞ்சினே இருக்குது. காற்று இல்லாதனால ஒரு மாதிரியா இருக்குது. தினந்தோறும் சரியான மழை. ஆவடியிலலாம் ரொம்ப மழை. Anil, thank you Anil. Channel பார்த்தீங்களா? நிறைய முதியோருக்கு உதவி பண்ணுற சேனல், சமூக சேவை பண்ணுற சேனல், கண்டிப்பாக போய் பாருங்கள். Renuka, hi friends, welcome to live. நல்லா பேசுங்க, நல்லதே பேசுங்க, லைக் போடுங்க, சப்ஸ்கிரைபர் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க ரேணுகா. ஆமாம், மொட்டை அடிச்சிருக்கோம் பச்சையம்மன் கோயிலுக்கு, ஒரு வேண்டுதல், அதனால் மொட்டை போட்டிருக்கோம். நீங்கள் சேனலா? சேனலாக இருந்தால் கண்டிப்பாக சேனல் போய் ஹாய் போடுங்க, நானும் வணக்கம் போடுங்க, நானும் சேனல் வந்து பார்க்குறோம். ஆமாம் அக்கா, நாளை தான் அக்கா அப்படின்றாங்க. அப்படியா? சரி சரி. அது நான் எழுதுறது அழகாக எழுதிருக்கேன், பரவாயில்ல. அது எழுதுனாலும் அது படிச்சுட்டேன் நான். ரொம்ப வேற மாதிரி எழுத நம்மளுக்கு படிக்க தெரியாது. ராஜா, எந்த ஊர்லேருந்து பேசுறீங்க நீங்கள்? எந்த ஊர்லேருந்து பேசுறீங்க? நாங்கள் சென்னை ஆவடி. அனில் இருக்கி. நம்ம சேனலோட முதியோர் தேடல் பற்றி உங்களோட கருத்து தெரிவிக்கலாம் நீங்கள் எல்லாரும். சேனல் பார்த்த அனைத்து நண்பர்களுக்கும் வேண்டுகோள், நிறைய முதியோருக்கெல்லாம் வந்து உதவி பண்ணுறோம் இல்லைங்களா? அதில் நிறைய மாற்றுத்திறனாளி இந்த மழை காலத்தில் ரோட்டோரமாக இருக்கிற முதியோர்களை எப்படி நம்ம வந்து காப்பாற்றணும், அதை பற்றிலாம் விழிப்புணர்வு நிறைய வீடியோஸ்லாம் போட்டிருக்கேன், கண்டிப்பாக போய் பாருங்கள்.
நம்ம இந்த மழை காலத்தில் நிறைய முதியோர்கள்லாம் சேவ் பண்ணி எப்படி நம்ம கொண்டு போய் ஹோம்ல சேர்க்கணும், அதை நிறைய வீடியோவில் போட்டிருக்கோம் நம்ம நிறைய. என் இனிய மதிய வணக்கம் அப்படின்றாங்க. அசோக் வாங்க. அசோக் சாப்பிட்டீங்களா எல்லாரும்? வாங்க லக்ஷ்மணன் வாங்க. த்ரீ லைக்கா? Thank you. சாப்பிட்டாச்சா? லக்ஷ்மண நாராயணன் சாப்பிட்டீங்களா? எல்லாரும் சாப்பிட்டீங்களா? இது வந்து ஆவடி ஃபுல்லாக மழை தான். ஹாய் சகோ, இனிய மதிய வணக்கம் அப்படின்றாங்க நம்ம லக்ஷ்மணன் லக்ஷ்மண் நாராயணன். வணக்கம் சகோ, சாப்பிட்டாச்சா? நீங்கள் எல்லாரும் சாப்பிட்டீங்களா சொல்லுங்கள். லலிதா லதா வந்திருக்காங்க. ஹாய் லதா, வணக்கம். அசோக் சாப்பிட்டீங்களா சொல்லுங்க. ஓகே அக்கா, பாய் அக்கா. To my home. Okay okay, bye Renuka. Thank you Renuka, bye. தேங்க்யூம்மா, வாழ்த்துக்கள்மா, வாழ்க வளமுடன். பாய்மா. சாப்பிட்டாச்சுமா அப்படின்றாங்க லக்ஷ்மி நாராயணன். நானும் சாப்பிட்டேன்ப்பா, இப்போ தான் சாப்பிட்டேன். சரி காலையிலேயே ஒரு ஒம்பது மணிக்கு போடணும் நேரலைன்னு நினச்சேன். கரண்ட்டு போயிடுச்சு. காலையிலேயே கரண்ட்டு போயிடுச்சு. எல்லா இடத்துலையும் கரண்ட்டு போச்சா இங்கே மட்டும் போயிச்சான்னு பார்த்தேன். கடைசியில் பார்த்தா பக்கத்து வீட்டிலலாம் இருக்குது கரண்ட்டு, நம்ம வீட்டில் தான் கரண்ட்டு இல்லைன்றது நான் மத்தியானத்துக்கு மேலே தான் கண்டுபிடிச்சேன். மீட்ரு எரிஞ்சு போயிருக்கு. டேய் விக்கி இங்கே வா, இங்கே வாடா. ரொம்ப முடியல, காலையிலேருந்து ரொம்ப இதுவாக இருக்குது கரண்ட் இல்லாத. ஆள் கூப்பிட்டா வரவே இல்லை. விக்கி நான் சாப்பிட்டேன், பன்னீர் பிரியாணி சாப்பிட்டேன். நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? விக்கி பையன் இங்கே பாருங்க. டேய் விக்கி பையா, விக்கி எறும்பு இருக்குடா, உன்னை கடிச்சிரும், போயிடு. குட்டியா டேய் வெளியே கொஞ்சமாவது ஜில்னஸுக்கு, உள்ள வேர்த்து போகுது ரொம்ப. நம்ம குட்டி கார்டன் நிறைய மொட்டுகள் விட்டுருக்கு பூச்செடியில். ஏழுமலை வாங்க. டிஆர் எப்படி இருக்கீங்க? ஹாய் விக்கின்றாங்க. விக்கி இங்க வா, உனக்கு ஹாய் சொல்றாங்க பாரு. விக்கி விக்கி டேய் இங்க வா, உனக்கு ஹாய் சொல்றாங்க பாருங்க, வா ஹாய் சொல்லு. விக்கி பாப்பா இங்க பாரு, ஹாய் சொல்றாங்க பாரு. என்னவோ சாப்பிட்றோம்.
உங்களுக்கு எத்தனை குழந்தைகள் அம்மா? எங்களுக்கா ரெண்டு குழந்தைகள். லவ் you so much அக்கா அப்படின்றாங்க. Love you so much Renuka, தேங்க்யூம்மா. விக்கி இதுதான் சரியா தெரியாதுங்க, கரண்ட் வேற ஆஃப் ஆயிட்டு இருக்கேன். ம் தெரியுதுங்களா? அவங்க தான் மகள், மருமகன், நான், ரவி, இவங்க தான் my family. ரெண்டு பசங்க, பொண்ணு ஒன்று பையன் ஒன்று. விக்கி விக்கி இங்க வா. டேபிள் ரோஸா? ஆமாம் தம்பி, டேபிள் ரோஸ் தான் அது. அது பட் ரோஸ்ன்னு சொல்லுவாங்கல்ல, டேபிள் ரோஸ்ன்னு சொல்லுவாங்க, பட் ரோஸ்ன்னு சொல்லலாம் அதை. அது ரொம்ப பிடிக்கும் எனக்கு. வச்சு உங்கள் வீட்டில் அனைவரும் சுகம்தானே? இலங்கை வாசி வணக்கம், வாங்க. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் சாப்பிட்டோம், நீங்கள் சாப்பிட்டீங்களா? சேகர் குட்டியா? சேகர் குட்டி கரெக்டாக படிச்சனா? ஹேரு மொட்டை அடிச்சிருக்கேன் ரேணுகா. அஞ்சு வருஷத்துக்கு ஒரு வாட்டி வந்து முடி எடுத்துட்டு நான் முடி காணிக்கை கொடுத்துடுவேன். அதுதான் வழக்கம். அஞ்சு வருஷத்துக்கு ஒரு வாட்டி ஒரு வாட்டி முடி கா காணிக்கை கொடுத்துருவேன். அதனால் கட்டியிருக்கேன். குளிரும் எனக்கு ரொம்ப, முடி ஹேர் கம்மியாக வளர்ந்துருக்கு, இப்போ தான் வளர்ந்துருக்கு கொஞ்சம். அதனால் குளிர் அதிகமாக இருக்கும்ன்ட்டு கட்டியிருக்கேன். வந்துட்டாராம்மா? இல்லையா? தண்ணி குடிச்சிக்கிட்டியா? பத்திரம் போய் ஃபோன் பண்ணுறியா?
ஆ.
அந்த ஜரிகை எடுத்துன்னு போ, எடுத்துன்னு போயிட்டு தச்சு பாரு அதில்.
அப்படியா?
ம்.
சரி.
இரண்டு மகன் ஒரு மகள். அனைவருக்கும் திருமண திருமணமாகி விட்டதா? இரண்டு மகன் இல்லை, மகள் பக்கத்தில் இருக்கிறது வந்து மருமகன். பாய்மா.
ஆ, பாய்.
ம். அந்த ஃப்ளவர் எல்லாம் கூட இந்த ஜரிகையிலே போட்டு பாருங்க, போட்டு பாருங்க.
ஜரிலே போடலாம். சரி. அவுட்லைனிங் கொடுக்கலாமா?
ஆமாம், இப்போ அந்த இந்த ஃப்ளவர் கூட அவுட்லைனு அந்த கோல்டில் கொடுங்க, நல்லா இருக்கான்னு பார்க்கலாம்.
கோல்டில் கொடுக்கலாம். சரி, ஓகே.
ம் சரி.
மகள் பக்கத்தில் இருக்கிறது வந்து மருமகன். ரமேஷ் பக்கத்தில் இருக்கிறது தான் என்னோட பையன். ஒரு பொண்ணு ஒரு பையன். அவங்க காலேஜ் முடிச்ச உடனே நல்லா வரன் வந்துருச்சு, கல்யாணம் பண்ணி கொடுத்தாச்சு. விக்கி இங்கே வா. விக்கி பையா ரொம்ப சேட்டை அதிகம் இந்த விக்கி பையன். டேய் விக்கி பையா, என்னடா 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 விக்கி பையா என்னடா விக்கி பையன் காலை பிடிச்சி கடிக்கிறான். டேய் காலை கடிக்கிறான். டேய் ஏன்டா அப்படி பண்ற? காலை கடிக்காதடா விக்கி பையா. அடப்பாவி. டேய் போடா அப்படி போ போ விளையாடு போ. அடி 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 குச்சி வச்சு அடி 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 கடிக்கும். கீழே உட்காரு கீழே உட்காருன்னு ஜம்பிங் பண்றாரு அவரு. போ போ அங்கேயே இரு. டேய் போடா. டேய் அங்கேயே இரு. குச்சி எடுக்கிறா, கொம்பு எடுத்துட்டு வரவா எடுத்துட்டு வரவா ஓடு. கொம்பு எடுத்துட்டு வரவானா ஓடிட்டான். கரண்ட் இல்லாத எவ்வளோ நேரம்ப்பா சாமி காலையிலிருந்து. நீங்கள் எந்த ஊர்லேருந்து பேசுகிறீங்க? லக்ஷ்மி நாராயணன். ரேணுகா இருக்கீங்களா? கிளம்பிட்டியாம்மா? இலங்கை இலங்கையிலேருந்து வந்திருந்தாங்க, ஒரு தோழர் வந்திருந்தாங்க. ரொம்ப மகிழ்ச்சி. சங்கரா சேகர் குட்டியா தெரில, எனக்கு கொஞ்சம் இங்கிலீஷ் படிக்க தெரியாது, கோச்சிக்காதீங்க. அப்புறம் ஏழுமலை வந்திருந்தாங்க. வணக்கம் தம்பி, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? லதா வந்திருந்தாங்க. அசோக்கு, ரேணுகா, ராஜா. ஃபஸ்ட்டு ரேணுகா வந்தாங்க. டேய் டேய் இங்கே வா. ஏன் கமாண்டே வர மாட்டேங்குது? திருப்பூர், திருப்பூர்லேருந்து பேசுகிறீங்களா? சரி சரி, ஓகே ஓகே. டேய் டேய் விக்கி, துரு பிடிச்சிருக்குடா, சாப்பிடக்கூடாதுடா. துரு பிடிச்சதெல்லாம் சாப்பிடக்கூடாதுடா. ஏன்டா இப்படி சேட்டை பண்ற? ஒழுங்கா இருக்க மாட்டியா? துரு பிடிச்சிருக்கு அந்த வண்டியோடது போய் சாப்பிட்றான் பாரு. அடி எப்படி தெரியுமா விழும் உனக்கு, ஓடி போயிடு அப்படி. இது என்ன செடி கண்டுபிடிங்க. லட்சுமி நாராயணன். நேத்துக்கு கரெக்டா சொன்னாங்க, தம்பி சொன்னாங்க. அபின் புகழ் வரல இன்னைக்கு. நேற்று செம்ம ஃபன்னா போச்சு நேரலை. முந்தா நேற்று தான், நேற்று இல்லை, முந்தா நேற்று நேரலை நல்லா போச்சு. நிறைய என்டர்டைன்மெண்ட் ஜாலியாக போச்சு.
களிமண்ணோட இருக்கு. திருப்பூர்லேருந்து பேசுகிறீங்களா? சூப்பர். இதுக்குள்ள ஒரு காளான் இருக்கு பாருங்களேன், எவ்வளோ அழகா குட்டியா இருக்கு கொடை. காட்டுக்குள்ள போன மாதிரி ஒரு காளான். ம் எவ்வளோ அழகா இருக்கு. குட்டியோண்டா இருக்கு. இங்க ஒன்று இருக்கு. கமெண்டே வரமாட்டேங்குது, என்னன்னு தெரில. இந்த மாதிரி தான் ஆகுது. நேரலை போடும்போதே இந்த மாதிரி வரமாட்டேங்குது. கிருஷ்ணா வாங்க, வணக்கம் கிருஷ்ணா, இனிய மதிய வணக்கம் அப்படின்றாங்க கிருஷ்ணா. கிருஷ்ணா சாப்பிட்டீங்களா? என்னன்னே தெரில, நெட்டும் வர மாட்டேங்குது. பூ வந்து சின்னதாக குட்டியாக வந்திருக்கு, குட்டி ரோஸ் துளசி. கிருஷ்ணா சாப்பிட்டீங்களா? இது மொட்டு வந்திருக்கே தவிர இன்னும் பூவே வர மாட்டேங்குது. லைக் போட்டேன். லைக் போட்டீங்களா? Thank you. சாப்பிட்டேனுங்க. சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பாடு சாப்பிட்டீங்க? என்ன சாப்பாடு சாப்பிட்டீங்க? நாங்கள் வந்து இது பன்னீர் பிரியாணி சாப்பிட்டோம். நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? திருப்பூர்லேருந்து வந்திருந்தாங்க நம்ம லட்சுமி நாராயணன். ரேணுகா இப்போ தான் வந்து போனாங்க. புளிக்குழம்பு பீட்ரூட்டு. ஓ, புளி குழம்பா? சூப்பராக இருக்குமே. ம், நல்லா இருக்குமே. புளி குழம்புன்னு சொல்லுவாங்களா உங்கள் ஊர்லலாம்? கார குழம்புன்னு சொல்லுவோம் நாங்கள். நீங்கள் புளி குழம்புன்னு சொல்கிறீங்க. காலையிலேருந்து கரண்ட் இல்லை கிருஷ்ணா. காலையில் கரண்ட் ஆஃப் ஆச்சு. வாஷிங் மிஷின் போட்டேன், எர்த்து அடிச்சிச்சு கையில். கரண்ட்டுக்கும் எனக்கும் எப்போ பார்த்தாலும் பிரச்சனையாக இருக்குது. அதுக்கும் எனக்கும் சண்டையாக போயிட்டுருக்கு எப்போ பார்த்தாலும். கரண்ட்டு எர்த்தடிச்சிச்சு. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரத்துக்கெல்லாம் கரண்ட் வந்து ஆஃப் ஆயிடுச்சு. நான் நினச்சேன் எல்லார் வீட்லேயும் கரண்ட் போயிருக்குன்னு நினச்சா, கடைசியில் இப்போ மத்தியானத்துக்கு மேலே பார்த்தா இவங்க வீட்டில் டிவி போயிட்டுருக்கு, சவுண்டு கேட்குது. அதுக்கப்புறம் போய் பார்த்தா இருக்கு, எல்லார் வீட்லேயும் இருக்குது, எங்கள் வீட்டில் தான் போயிட்டுருக்கு. அதுக்கப்புறம் நம்ம கரண்ட்டு மீட்ரு இருக்குல்ல, அதில் போய் செக் பண்ணேன் நான். கரண்ட் மீட்டரில் போய் செக் பண்ணால் ஒயர் பற்றிக்கிட்டு இருக்கு. இது பாருங்க, இந்த சைடில் பிளாக் ஆகிட்டு இருக்கு. சைடில் இங்கே பிளாக் ஆகிட்டு அது உள்ள இருந்து உருகி கொட்டி இருக்கு.
அது உருகி அது வெளியிலேருந்து வந்துட்டு இருக்கு கிருஷ்ணா. அந்த அளவுக்கு ஃபயர் ஆகிருக்கு உள்ள. ஐயோ, எலக்ட்ரிஷியனை கூப்பிட்டேன், வரவே இல்லை. உட்கார்ந்துருக்கேன் கரண்ட் இல்லாமல். அந்த ஃபீஸ் வந்து அந்த ஒயர் முறுக்கி போடணும்ல, அது தெரியாதே எனக்கு. தெரிஞ்சால் போடலாம், அது எனக்கு தெரியாது. அந்த ஒயர் முறுக்கி போடணும்னா தெரியாது. என்னடா டேய் விக்கி, விக்கி பையா, இங்கே வந்து கமெண்டே வரமாட்டேங்குது கிருஷ்ணா. வருதா இல்லையா? கமெண்டே படிக்கல, வரவே இல்லை. அவ்வளோதான் வருது. நீங்கள் போட்டிருக்கிற கமெண்ட் தான் கடைசியா? அதுக்கப்புறம் கமெண்ட் இருக்கா படிக்கிறதுக்கு? புளிக்குழம்பு பீட்ரூட்டுன்னு சொல்லிட்டு இருக்குல்ல, அது மட்டும்தான் இருக்குது, வேற எதுவுமே இல்லை கமெண்ட் படிக்கவே. என்னன்னு தெரில, கமெண்டே வர மாட்டேங்குது. டேய் விக்கி, இங்கே வா. இன்னைக்கு வந்து கரூர்லேருந்து அபி பார்வதி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிஸ்டர் வந்திருந்தாங்க பார்க்கறதுக்காக. நம்ம சேனல் பார்த்துட்டு அவங்க தமிழ் சோஷியல் மீடியாவில் வந்து நம்மளுக்கு அவார்டு கொடுத்தாங்க. அவங்க அவங்க குரூப்பு அவங்க வந்து நம்மளை பார்க்க வந்திருந்தாங்க, சந்திக்க வந்திருந்தாங்க. வந்துட்டு கொஞ்ச நேரம் கூட இல்லை, அவங்க கிளம்பிட்டாங்க, டைம் ஆயிடுச்சுன்ட்டு. ஒன்றும் வரமாட்டேங்குது, கமெண்டே வரமாட்டேங்குது. ஒம்பது பேர் இருக்காங்க, ஆனால் கமெண்ட் வர மாட்டேங்குது. அதனால நேரலை முடிச்சிடலான் இருக்கேன். கிருஷ்ணா, இந்த நேரலை முடிச்சிட்டவா? கமெண்ட் வரலையே, என்ன ப்ராப்ளம் தெரியலையே, கமெண்டே வரமாட்டேங்குதே. நேரலை முடிச்சிடுறேன். கொஞ்சம் பூஜை வேலையெல்லாம் இருக்குது. இன்றைக்கி கார்த்திகை மாதம் இல்லைங்களா, ஐயப்ப பூஜை வேலையெல்லாம் இருக்குது. யார் யாரெல்லாம் மாலை போட்டீங்க எல்லாரும் கமெண்டில் போய் சொல்லுங்கள். எனக்கு கமெண்ட் காட்ட மாட்டேங்குது, அதை நான் விடை பெறுகிறேன் உங்களிடமிருந்து. பேக் வந்து போட்டிருக்கேன், பார்க்கலாம். வரவே இல்லை, கமெண்டே வரல. ஓகே, இந்த மழை காலத்தில் நான் பேசுகிறது, இந்த மழை காலத்தில் நம்மளால் முடிஞ்சது வந்து எல்லோரும் சேஃபாக இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் இந்த மழை காலத்தில் கொஞ்சம் நொச்சி இலை, இந்த வேப்பிலை இது எல்லாம் கொண்டு ஒரு கஷாயம் மாதிரி வச்சு நீங்கள் ஆன்டிபயோட்டிக் உருவாக்கி வீட்லேயே நீங்கள் வந்து அதை குடித்து வாரத்தில் ஒரு நாள் குடிச்சிங்கன்னா நிறைய நோய் எதிர்ப்பு சத்து அதில் இருக்குது. அதை நீங்கள் சாப்பிட்லாம். நிலவேம்பு கஷாயம் கூட குடிக்கலாம். இந்த மாதிரிலாம் தான் இந்த மழை காலத்தை கடந்து போகணும். குழந்தைங்களெல்லாம் இந்த தண்ணியில் விடாதீங்க. தண்ணி வந்து தேங்கி நிற்கிற தண்ணியில் அவங்க கால் வச்சாங்கன்னா சின்ன சின்ன நுண் கிருமிகள்லாம் இருக்கும். அதனால் இப்போ நிறைய குழந்தைங்களுக்கு வந்தால் நிறைய பாதிப்பு வந்து நிறைய இப்போ போயிட்டுருக்கு. கால் கையெல்லாம் அம்மா கிடையாது, அம்மா மாதிரியே ஒரு விஷயம் வந்து இப்போ பரவிட்டுருக்கு. இப்போ நிறைய ரீசெண்டாக ஒரு மூணு மாதம் குழந்தைங்களுக்கு வந்து ரொம்பவே தாக்குதல் உருவாக்கியிருக்கு. இந்த மாதிரி நிறைய குழந்தைங்களுக்கு வந்து பாதுகாப்பாக நீங்கள் பார்த்துக்குங்க. இந்த மழை காலத்தை கடந்து போகிற வரைக்கும் ரொம்ப சேஃபாக குழந்தைங்கள மழையில் நனைய வைக்கிறது, இந்த மாதிரி தண்ணியில் நடக்க வைக்கிறது, இந்த மாதிரிலாம் இல்லாமல் ஃபுல்லாக க்ளோசிங்கில் வச்சு குழந்தைங்கள நல்லா சேஃபாக பார்த்துக்குங்க. இத்துடன் இந்த நேரலை முடிக்கிறேன். ஏன்னா சிக்னல் சரியாக கிடைக்கல, கமாண்ட் வரல, அதனால் இந்த நேரலை முடிச்சிடுறேன். அடுத்த நேரலை சந்திக்கிறேன் உங்களை. உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் ramesh prabhavathy. மனிதம் காப்போம் முதியோரின் தேடல், முடிவுகள் இல்லை எல்லையும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சேனலில் நிறைய மாற்றுத்திறனாளிகளை பற்றி நிறைய வீடியோஸு நிறைய போஸ்ட் போட்டிருக்கேன். கண்டிப்பாக நம்ம சேனல் கூடவே இணைந்தே இருங்க. கண்டிப்பாக எல்லாருக்கும் நல்லதே நடக்கும் அப்படின்றத என்னோட என்னோட கருத்து. உங்களோட கருத்துக்களை நீங்கள் கண்டிப்பாக வந்து ஷேர் பண்ணுங்கள் கமெண்டில். Okay, thank you, bye bye.